Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அருமையான செம்மண் பூமி, பண்ணை வீடு வசதியுடன் இரண்டு ஏக்கர் பத்து சென்ட் பட்டா நிலம், அது இல்லாமல் தரிசு நிலம் சுமார் ஒரு முப்பது சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அனைத்து வியூவர்ஸும் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். ஏன்னா நம்ம அடிக்கடி வீடியோக்கள் அப்லோடு செய்துக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு பிடிச்சமான இடங்கள் வரும்போது உடனே வாங்கிக்கலாம். நம்ம நிறைய இடங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி தான் நம்ம போட்டுட்ருக்கோம். அது மாதிரி நம்ம போடுற வீடியோ பிடிச்சிருக்குனாக்கா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி கொடுங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவும் எங்களுக்கு எப்போதும் வேணும். அது மாதிரி பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு பண்ணை தார்சு வீடுங்க. நல்ல ஒரு பெரிய ஃபேமிலியை நீட்டாக குடியிருக்கலாம் அந்த அளவுள்ள தார்சு வீடு இருக்குது. அது மாதிரி காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு இருபது காப்பில் உள்ள தென்னை மரங்கள் இருக்குது. அது மாதிரி பஞ்சாயத்து தா பஞ்சாயத்து ரோட்டிலேருந்து பார்த்திங்கனாக்கா தார் சாலை, அதிலேருந்து பார்த்திங்கன்னா மெட்டல் போட்டிருக்காங்க. அந்த பஞ்சாயத்து ரோட்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு இருநூறு அடி தொலைவில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. நல்லா ரெண்டு ஸ்டெப்பாக இருக்குங்க. அதாவது ஒரு சைடு பார்த்திங்கனாக்கா சிறிய மலையை ஒட்டி அழகாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இந்த இடம் பார்த்திங்கனாக்கா நல்ல கிளைமேட்டும் சூப்பராக இருக்கும். நல்ல தண்ணீர் வசதி உள்ள ஏரியாங்க இது. நல்ல சிறப்பான தண்ணீர் வசதி இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கொல்லிமலையிலேருந்து மழை பெஞ்சதுனாக்கா இந்த லேண்டுலேருந்து ஜஸ்ட்டு ஒரு இருநூறு மீட்டர் தொலைவிலேயே ஆறு ஓடுது. அதனால் தண்ணீர் வசதி நல்லா சிறப்பாக கிடைக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், பஞ்சாயத்து பாதையிலேருந்து போகக்கூடிய மண் பாதைங்க இது. இதில் நிறைய தோட்டத்துக்காரங்க இதில் போயிட்டு வந்துட்டுருக்காங்க. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அறநூறு அடி வருங்க. மண் ரோடு பார்த்திங்கனாக்கா ஒரு அறநூறு அடி லென்த்து வருங்க. பாருங்கள், அருமையான கிளைமேட்டில் சூப்பராக அமைஞ்சிருக்கு. சூப்பரான பண்ணை வீடு வசதியுடன் நீங்கள் போனீங்கன்னாக்கா அப்படியே நம்ம ஒரு ஒயிட் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம பூ ஒரு பூஜை போட்டுட்டு அழகாக தங்கிக்கலாம். அது மாதிரி பார்த்திங்கனாக்கா இதில் வந்து போர்வெல் வசதி ஒன்று இருக்குங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்துக்காருக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லேண்ட் இருக்குது. இவர் இந்த பாதையிலேருந்து அப்படியே மேற்கு பக்கம் உள்ள இந்த தோட்டத்தை அழகாக இது வந்து நமக்கு சேல்ஸ் கொடுத்துட்றாரு. அருமையாக இருக்குங்க. உங்களுக்கு ஆடு மாடுகள் மேய்க்க பிடிக்க எல்லாத்துக்குமே ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அது மாதிரி பாருங்கள், ஒரு நீளமான கொட்டகை ஒன்று போட்டு வச்சுருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது அடி லென்த்து வரும். ஆடு மாடுகள் கட்டி பராமரிக்கிற அளவுக்கு அருமையான கொட்டகை. பாருங்கள், அந்த மெயின் ரோட்டிலேருந்து ஜஸ்ட்டு பாருங்கள் பாதை எவ்வளோ நல்லா அகலமான பாதைங்க. லாரி, கார் போன்ற அனைத்து வாகனங்களும் செல்லக்கூடிய அளவுக்கு பாதை வசதி சூப்பராக இருக்குது. இது வந்து ஜஸ்ட் ஆப்போசிட்டில் உள்ள தோட்டம்.
பார்த்தீங்களா, நல்ல பச்சை பசேல்னு பாருங்கள். வாழை தோட்டம், தென்னந்தோட்டம், பாக்கு தோப்பு, அந்த மாதிரி எல்லாமே இந்த ஏரியாவே பார்த்திங்கன்னா எல்லாமே தோப்பாக தான் இருக்கும். அருமையாக இருக்கும். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி அருகில் அமைந்துள்ளது. தம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இந்த லேண்டுக்கு வந்துடலாம். ரொம்ப பக்கம் நல்ல செம்மண் பூமிங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எங்களுக்கு செம்மண் பூமி வேணும்னு கேட்டிருந்தீங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கு கார்னரும் அமைஞ்சிருக்கு. வடக்கு பக்கமும் பாதை இருக்குது, கிழக்கு பக்கமும் பாதை இருக்குது. ரெண்டு பக்கம் பாதை வசதியோடு சூப்பராக அமைஞ்சிருக்கு. ஆல்ரெடி நெல் நட்டு நெல் நாற்று நட்டு அறுவடை முடிஞ்சிருச்சு. அடுத்தது இப்போ உழவு செஞ்சு அடுத்த பயிர் செய்ய இப்போ தொடங்கிடலாம். பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்ல இடங்க, வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு லோ பட்ஜெட்டாக தான் விலை சொல்லியிருக்காரு. இதில் போர்வெல் வசதி இருக்குது. ஈபி மட்டும் நம்ம வாங்கிக்கணுங்க. வீடு வசதி இருக்குது, போர்வெல் வசதி இருக்குது, பாதை வசதி, அனைத்து வசதிகளும் அதில் இருக்குது. தென்னை மரத்துங்களோட சேர்த்து நமக்கு கொடுத்துட்றாங்க. ஈபி மட்டும் ஒரு சர்வீஸ் வாங்கிக்கோங்க. சூப்பரான ஒரு தோட்டம் குறைந்த விலையில் கிடைக்கும் பாருங்களேன். இதனுடைய விலை நிலவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் அனைத்தும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்துட்டு என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைத்து விவரங்களும் கொடுக்கப்பட்டிருக்கும். அது மாதிரி வீடியோ முழுமையாக பார்த்துருங்க, ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் அதில் என்னென்ன இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக தெரியுங்க. அது மாதிரி நம்மளுடைய வீடியோ பார்த்துட்டிங்கன்னா நேரடியாக என்னை மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். டைரெக்டாக நாங்கள் வந்து இடத்த உங்களுக்கு அழைச்சிட்டு போய் காட்டுறோம். இடம் இடம் பிடிச்சிருக்குன்னா மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். சரி ரைட்டு, இந்த இடம் பார்க்கலாம் அப்படின்னு உங்களுக்கு மனசுக்கு தோணுச்சுன்னா பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலகட்டத்துக்கு இந்த மாதிரி ஒரு வீடு கட்டினா ஒரு இருபது லட்ச ரூபா போடணுங்க. அந்த அளவுல நீட்டான ஒரு வீடு வசதியோடு அழகாக அமைஞ்சிருக்குங்க. மற்றபடி போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தட வசதி சூப்பராகவும் இருக்குது. நல்ல செம்மண் பூமி. பக்கத்தில் குடியிருப்புகள், வீடுகள், அடுத்தடுத்து அடுத்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா வீடுகளும் இருக்குங்க. அதனால் குடியிருக்கிறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரடியாக சைட் விசிட் பார்த்துட்டு அழகாக ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.